ஹாய் வணக்கம் நண்பா. தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெறும் மொபைல் ஃபோனை மட்டுமே வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பணம் வந்து சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து கேட்குறாங்க. நம்மளும் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கோம். இப்போவுமே ரீசெண்டாக நம்ம online make money online job வந்து பார்த்துக்கிட்டே வரோம். அதில் நிறைய பேர் கமெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, ப்ரோ மொபைல் ஃபோனை மட்டுமே வச்சுக்கிட்டு மினிமம் இந்த மாதிரி 5000 ரூபாய் 10,000 ரூபாய் வந்து ஏர்ன் பண்ண முடியுமா? எனக்கு வந்து 50,000 ரூபாய் 80,000 ரூபாய்லாம் வேண்டாம், ஜஸ்ட்டு வந்து என்னுடைய பாக்கெட் மணியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் earn பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கண்டிப்பாக முடியும். ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து earn பண்ண முடியும். ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸ், ஏகப்பட்ட வெப்சைட் வந்து ஆன்லைனில் கொட்டி கிடக்கு. அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியறது கிடையாது. ஏதோ ஒரு சும்மா உள்ளே போயிட்டு இந்த மாதிரி 5 மினிட்ஸ் ஐடி க்ரியேட் பண்ணுறீங்க, பணம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது யார் தான் கொடுப்பாங்க? நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாஜிக்கே இல்லாத ஒரு கொஸ்டின் வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க. இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணி பார்த்தேன் வரல ஃபேக்குன்னு அடுத்த செகண்டில் ஈஸியாக கமெண்ட் பண்ணிட்டு போயிடுறீங்க. ஆனால் அதை நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணி இப்போ ஒரு வெப்சைட்டை நாங்கள் எடுத்து அதை ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணி ஒன் மந்த்துக்கு அப்புறம் தான் எங்களுக்கு இன்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணி நாங்கள் ஒரு வீடியோஸ் போட்டால் அதில் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அதை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உள்ளே போயிட்டு 5 மினிட்ஸில் ஐடி க்ரியேட் பண்ணுவாங்களாம். அடுத்த செகண்டில் வந்து ஃபேக் வீடியோ அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிடுவாங்களாம். என்ன நண்பா லாஜிக்கே இல்லாமல் வந்து கமெண்ட்ஸ்லாம் பண்ணுறீங்க. ஓகே, அந்த கமெண்ட்லாம் நம்ம படிச்சுக்கிட்டு இருந்தால் அப்படியே படிச்சுட்டே உட்காந்துருக்க வேண்டியதான். அதை நான் இக்னோர் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பேன் நெகட்டிவ் கமெண்ட்ஸை. இருந்தாலுமே சொல்கிறேன், இந்த வீடியோவில் கண்டிப்பாக ஒரு மொபைல் ஃபோனை மட்டுமே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 1 மந்த்தில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாயிலேருந்து 15,000 ரூபாய் அதுக்கு மேலேயுமே இந்த ஆப் மூலியமாக earn பண்ணலாம். ஏன்னா நான் வந்து ஒரு ஜஸ்ட் 3 டேஸ் 4 டேஸ் தான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னாலேயே வந்து பார்த்தீங்கன்னா 3,500 ரூபாய் earn பண்ண முடிஞ்சுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹார்ட் ஒர்க் எதுவுமே பண்ண கிடையாது. எனக்கு வந்து டைமே பத்தாது அப்படிங்கிறனால சும்மா எனக்கு ஃப்ரீ கிடைக்கிற டைமில் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். எப்படி நான் வந்து யூஸ் பண்ணி இந்த 3 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா 3,500 ரூபாய் earn பண்ணேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு டிப்ஸும் உங்களுக்கு இருக்குது. அதாவது இந்த ஜாப் பண்ணுறது மூலியமாக எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன். ஸோ இது வந்து என்ன அப்ளிகேஷன், என்ன வெப்சைட்டு, இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் நேம் என்ன, என்ன டாபிக் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா affiliate marketing. நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பாங்க. அதாவது affiliate marketing, affiliate marketing, affiliate marketing மூலமாக இவ்வளோ சம்பாதிக்கலாம், அவ்வளோ சம்பாதிக்கலாம், இது பண்ணலாம், அது பண்ணலாம், இந்த கையில் தோசை, இந்த கையில் லட்டு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நீங்களும் கேள்விப்பட்டு யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஒருத்தர் ரூபா நீங்கள் வந்து earn பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் எண்டில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி நான் earn பண்ண மாதிரி 3 நாளையில் 350 ரூபா, சாரி 3500 ரூபா நீங்களும் அதே மாதிரி earn பண்ண முடியும். அதுக்கான ப்ரொசீஜருமே நான் உங்களுக்கு இந்த இடத்துல சொல்ல போகிறேன். அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னா என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் கிடையாது. அஃபிலியேட் ப்ரோக்ராம் அப்படிங்கிற வந்து இ காமர்ஸ் வெப்சைட்னு சொல்லுவாங்க. அதாவது அமேசான், ஃப்ளிப்கார்ட், ஸ்னாப்டீல், பேடிஎம் இந்த மாதிரிங்கிற இ காமர்ஸ் வெப்சைட்லாம் ஏகப்பட்ட திங்ஸ் இருக்கும். அதாவது இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஃபோன் எடுக்கிறாரு, உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறாரு, நண்பா இந்த மாதிரி நான் நெக்ஸ்ட் மந்த்து பொங்கலுக்கு வந்து சாம்சங் ஷோரூமில் போயிட்டு மொபைல் எடுக்க போகிறேன், நீங்கள் கூட வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படிங்கிற போது அவருக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா டேரெக்டாக அந்த ஷாப்பில் போயிட்டு வாங்கினாலும் உங்களுக்கு அதே காசு தான் வரப்போகுது, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் அதே அமௌண்ட் தான் வரப்போகுது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரிலாம் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அப்படிங்கிற போது அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய அஃபிலியேட் ப்ரோக்ராம் மூலியமாக நம்மளுக்கு வந்து அவங்கள வந்து வாங்க வைக்கணும். இப்போ அவர் 10,000 ரூபா மொபைலை 10,000 ரூபாய்க்கு தான் வாங்குவார். ஆனால் நம்ம அஃபிலியேட் ப்ரோக்ராம் மூலியமாக அவர் வாங்கும்போது உங்களுக்கு அந்த 10,000 ரூபாய்க்கு ஏற்ற கமிஷன்ஸ் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து ஆட் ஆகும். அதை நீங்கள் பணமாக வந்து வித்ட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் அஃபிலியேட் ப்ரோக்ராம்னா என்னங்கிறது. இது வந்து அமேசான் அஃபிலியேட் ப்ரோக்ராம் இருக்குது, ஃப்ளிப்கார்ட் அமேசான் அஃபிலியேட் ப்ரோக்ராம் இருக்குது, ஸ்னாப்டீல், இந்த மாதிரி ஒவ்வொரு இ காமர்ஸ் வெப்சைட்டுக்கும் அஃபிலியேட் ப்ரோக்ராம்ங்கிறது வந்து இருக்குது. அது எல்லாமே தனித்தனியாக வச்சிருக்காங்க. நம்ம அதிலலாம் போய் அப்ளை பண்ணோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஒரு வெப்சைட் இருக்கணும். அது இருந்தால் மட்டும் தான் உங்களுக்கு வந்து அந்த அஃபிலியேட் ப்ரோக்ராமில் ஐடி வந்து க்ரியேட் பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து அப்ரூவல் கிடைக்கும். அப்படி இல்லாமல் நான் வந்து ஒரு சாதாரண மனிதனாக தான் இருக்கேன், நான் வந்து ஒரு கஸ்டமராக தான் இருக்கேன் அப்படிங்கிற போது நான் வந்து எப்படி அஃபிலியேட் ப்ரோக்ராமில் வந்து யூஸ் பண்ணுறது, எப்படி ரன் பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன். அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் வெப்சைட்லாம் இருக்குது. அதை பற்றி இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா earn Karoன்னு சொல்லக்கூடிய ஒரு அஃபிலியேட் பிளாட்ஃபார்ம் சொல்லலாம். சூப்பராக பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பக்காவான இந்தியன் ஆப், இந்தியனால் உருவாக்கப்பட்ட ஒரு அப்ளிகேஷன் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவாக சொல்லலாம். ஆப்க்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதாவது அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அஃபிலியேட் ப்ரோக்ராம்னா என்ன, இந்த ஆப் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாமே டீட்டெயிலாக அதில் இருக்கும். அதை நீங்கள் ஒன்ஸ் ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பமான மொழியை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சைன் அப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐடி வந்து கிரியேட் பண்ணணும் இந்த வெப்சைட்டில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயினிங் போனஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 50 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நேமு, இமெயில் ஐடி, உங்களுடைய பாஸ்வேர்டு, மொபைல் நம்பர் இதெல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து கெட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். நீங்கள் மேனுவலாகவே இந்த மாதிரி டைப் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்காக ஃபேஸ்புக் வச்சு நீங்கள் வந்து சைன்இன் பண்ணலாம். அப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு ஓகே தான். இப்போ எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு உள்ளே வாங்க. ஓகே நண்பா, நீங்கள் உங்களுடைய ஆப்பை வந்து சைன் அப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். அதாவது என்னடா ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது, நான் வந்து வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நீங்கள் வாங்க தேவை கிடையாது. நீங்கள் இந்த லிங்கை மட்டும் வந்து ஷேர் பண்ணால் போதும். எப்படி ஷேர் பண்ணணுங்கிறத உங்களுக்கு டெமோவோட காட்டுறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்டு, உங்களுடைய ரிலேட்டிவ், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே இந்த மாதிரி ஷாம்பு வந்து வாங்குறாங்க. எப்படியுமே வெளியில் ஷாப்பில் தான் வாங்குவாங்க. அப்படிங்கிற போது ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா உங்களுடைய லிங்க் மூலியமாக பண்ணாங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 132 ரூபாய். இந்த மாதிரி 1149 ரூபாய்க்கு ஒரு திங்ஸ் வாங்கினாங்கன்னா உங்களுக்கு 132 ரூபாய் ஒரு சிங்கிள் ப்ராடக்ட்லேயே கிடச்சிருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேண்ட்டு, இந்த மாதிரி 810 ரூபாய் இந்த ஃபேண்ட்டுக்கு உங்களுக்கு 122 ரூபாய் ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்குது. இந்த மாதிரி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டுங்கிற ஒரு அமௌண்ட் வந்து இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது. இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஒருத்தர் வந்து வாங்குறாங்க அப்படின்னா நீங்கள் இதை வந்து லிங்க்கை வந்து காப்பி பண்ணணும். ஃபஸ்ட்டு லிங்க்கை காப்பி பண்ணி நம்ம எங்கே போய் பேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா மேக் லிங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் லிங்க்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணி மேக் ப்ராஃபிட் லிங்க்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு லிங்க் வந்து ஷார்ட்டாக வரும். அந்த லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் உங்களுடைய ரிலேட்டிவ்க்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும். அப்படி ஷேர் பண்ணி அந்த லிங்கை டச் பண்ணி அவங்க வாங்கினாங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டேரெக்டாக இந்த அமௌண்ட்டை உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு பேடிஎம் தேவை கிடையாது, பேபால் தேவை கிடையாது, அமேசான் வவுச்சர் தேவை கிடையாது, கூகுள் பே, ஃபோன்பே எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ரியல் மணியாக எடுத்துக்கிற முடியும் அந்த ப்ராஃபிட்டை. இதில் மினிமம் 10 ரூபாய் இருந்தாலே நீங்கள் வந்து டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு விட்ரால் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பக்காவாக பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். இப்போ இதில் நம்ம அடுத்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹோம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பிராண்டட்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும். அதாவது டாப் பிராண்டட்லாம் இருக்கும். அமேசான், ஃப்ளிப்கார்டு, ஸ்னாப்டீலு, பேடிஎம் இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கும். இப்போ ஒருத்தர் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் வாங்க போகிறாங்க அப்படின்னா அந்த லிங்க்கு அமேசான் வெப்சைட்டில் போய்ட்டு அந்த மொபைலோட லிங்க்கை காப்பி பண்ணி இந்த இடத்துல நீங்கள் வந்து மேக் பேமெண்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை காப்பி பண்ணி இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா பேஸ்ட் பண்ணி இந்த இடத்துல மேக் ப்ராஃபிட் லிங்க்னு சொல்லிட்டு இருக்கும். இதை அவங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணிருங்க. அவர் அதை கிளிக் பண்ணி வாங்கும்போது அவர் வந்து அதே அமௌண்ட்டுக்கு தான் வாங்க போகிறாரு. 10,000 ரூபாய் மொபைல்னா 10,000 ரூபாய்க்கு தான் வாங்க போகிறாரு. 10,000 ரூபாய்க்கு உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட்டுங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமிஷன்ஸ் உங்க வந்து இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு அதிகமான அளவுக்கு இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்பாக இருக்குது. இதை ஆப்பாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வெப்சைட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். App link and website link எல்லாமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இதில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் செட்டிங்ஸில் பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணி இந்த மாதிரி ஏர்ன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் ரேட் எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் வந்து இந்த இடத்துல செக் பண்ணிக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டேப் பிராண்டட் இ காமர்ஸ் வெப்சைட்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் எவ்வளோ கமிஷன்ஸ்லாம் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கமிஷன்ஸ் கொடுக்கக்கூடிய வெப்சைட்டில் ப்ரொமோட் பண்ணுவாங்க. அதாவது லிங்க்கை காப்பி பண்ணி அவங்க வந்து பேஸ்ட் பண்ணி வாங்க வைப்பாங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய காரியமாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆனால் கண்டிப்பாக இதில் வந்து அந்த அளவுக்கு பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து கஷ்டமாக இருக்கும். ஒருத்தர் வாங்கினாலும் நம்மளுக்கு இன்கம் வராது, ஒருத்தர் வாங்கினா இன்கம் வருங்கிறதுலாம் நினைப்பீங்க. இருந்தாலும் கஷ்டம்தான். கஷ்டப்படாமல் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்க முடியாது. சம்பாதிக்க முடியாத ஒரு காரியமாக தான் இருக்குது இந்த காலகட்டத்தில். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஒரு போட்டி அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு இடத்துல வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
காம்படிஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படிங்கிற போது அவங்க அவங்களுக்கு தேவையானதை அவங்க தான் ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். அப்படிங்கிறனால கஷ்டப்பட்டால் தான் எல்லாருக்குமே வந்து ஊதியம் கிடைக்கும். கொஞ்சம் கஷ்டப்படுங்க, கண்டிப்பாக நீங்களுமே இந்த வெப்சைட்டில் இந்த ஆப்பில் நல்லாவே நீங்கள் வந்து இன்கம் வந்து பார்க்கலாம். மினிமம் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இதில் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாயிலேருந்து 15,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அதிகபட்சமாக ஏகப்பட்ட அன்லிமிட்டடாக தான் சொல்ல முடியும். ஏன்னா உங்களுடைய எஃபர்ட்டை பொறுத்து தான் இருக்குது. என்னுடைய எஃபர்ட்டு 3 நாளைக்கு 3500 ரூபாய், என்னால் முடிஞ்சது அவ்வளோதான். ஏன்னா எனக்கு டைம் வந்து கிடைக்காது. உங்களுக்கு டைம் இருக்குது, வீட்டில் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க. இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்னா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்ல ஒரு ஃபுல் டைமாகவே எடுத்து பண்ணலாம். ஏன்னா வந்து இப்போ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க சர்க்கிள் அதிகமாக இருக்கும் காலேஜ் ஸ்கூலில். ஹவுஸ் ஒய்ஃப்மே இதை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ப்ரொமோட் பண்ணலாம். அந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃபையும் நான் வந்து உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன், பாருங்கள். ஓகே நண்பா, வீடியோஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க, ப்ரூஃப் எல்லாமே பார்த்துருப்பீங்க. எண்டு அதாவது வீடியோ எண்டில் வந்து ஒரு சில டிப்ஸ் எல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். என்ன டிப் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஃபாலோ பண்ண டிப்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது இந்த மாதிரி உங்களுடைய ரிலேட்டிவோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ இந்த மாதிரி யாரும் வாங்கலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, எப்படி வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த இதுக்குன்னு சொல்லிட்டு, அதாவது அஃபிலியேட் ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து குரூப் க்ரியேட் பண்ணுங்கள், டெலிகிராமில் வந்து குரூப் க்ரியேட் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் வந்து பேஜஸ் க்ரியேட் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் பேஜ் க்ரியேட் பண்ணுங்கள். இது மாதிரி க்ரியேட் பண்ணி குரூப்பில் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறது மூலிமா அவங்க உங்களுடைய ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்க, வெளியூர்காரவங்க எல்லாருமே அதில் வந்து குரூப்பில் வந்து ஆட் ஆவாங்க. அப்படிங்கிறபோது அவங்களுக்கு தேவைப்படுற திங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அவங்களுக்கு வந்து அதில் கிடச்சிரும். நீங்கள் டெய்லி உங்களுடைய வேலை வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி லிங்க் ஷேர் பண்ணுற வேலை மட்டும்தான் உங்களுக்கு. அதாவது சும்மா தேவையில்லாத லிங்க்லாம் ஷேர் பண்ணாமல் இன்ஸ்டாகிராமில் போயிட்டு ஏன் கரோன்னு சொல்லிட்டு டைப் பண்ணி அந்த பேஜ் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் டீல்ஸ் எல்லாமே விடுவாங்க. அதாவது டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்னென்ன திங்ஸ்லாம் இன்றைக்கி வந்து அவைலபிளாக இருக்குது, அதாவது ஆஃபரில் கொடுக்குறாங்க, பை ஒன் கெட் ஒன் சொல்லிட்டு ஒரு ஆஃபர்லாம் இருக்கும். அந்த ஸ்லைடு அந்த போஸ்ட்லாம் எடுத்து நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் வைக்கிறது மூலிமா, ஷேர் பண்ணுறது மூலிமா நீங்கள் வந்து உங்களுடைய லிங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் ஆகும். அப்படி கிளிக் ஆகி அவங்க வந்து வாங்குற போது அதுக்கான கமிஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு கிடைச்ச இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ யாருமே வந்து வாங்க கிடையாது. நான் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி கிடச்சிது. இன்னும் நான் வந்து ஒர்க் அவுட், அதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இதில் இருந்தே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இன்கம் வந்து வர மாதிரி ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் கேட்குறாங்க, தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் சொல்லிட்டு எப்படி வந்து ஆன்லைனில் ஜென்யூனாக ஒரு வெப்சைட் இருக்குது வச்சு ஏர்ன் பண்ணுறது. ஏகப்பட்ட வீடியோஸ் நான் வந்து பார்த்துட்டேன், யூடியூப்லேயும் சரி கூகுளையும் சர்ச் பண்ணி பார்த்துட்டேன், எதுவுமே எனக்கு வந்து ஒர்க் ஆகிற மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், அதாவது ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம சேனலில் ப்ரூஃப் இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுவோம். அதாவது அப்படியே ப்ரூஃப் இல்லைனாலும் அதை வந்து ஜென்யூனான ஆப் அண்ட் வெப்சைட்டை ரிவ்யூ பண்ணிவிட்டு அதுக்கான ரேட்டிங்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஷோ பண்ணிட்டு தான் அதுக்கான வெப்சைட்டை பற்றி நம்ம வந்து ரிவ்யூக்குள்ளே கொண்டு வருவோம். அதை பற்றி நான் டீட்டெயில்ஸாக சொல்லுவேன். ஸோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புதுசாக வர சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக அப்டேட்ஸ் வேணும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கிவ்அவே வந்து ஒன்று போயிட்டுருக்குது. அதுவேளை நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. புதுசாக வரவங்களுக்கு தெரியாது என்ன கிவ்அவே அப்படின்னா, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டமாக ஒரு நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இதை கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ கொடுப்போம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டைம் இருக்குது. அதாவது நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து 1 lakh வந்து ரீச் ஆகுதோ, சப்ஸ்கிரைபர்னு சொல்லக்கூடாது, 1 lakh family members வந்து எப்போ ரீச் ஆகுதோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆளை ரேண்டமாக செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்டாக வந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. பண்ணி முடிச்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி முடிச்சிருங்க. நீங்கள் பண்ண வேண்டிய இந்த மூணே விஷயம் தான். கமெண்ட்ஸில் ரேண்டமாக செலக்ட் பண்ணி ஒரு கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் செலக்ட் பண்ண மாட்டேன். ரேண்டம் கமெண்டர் பிக்கர் இந்த சாஃப்ட்வேர் மூலியமாக ரேண்டமாக ஒருத்தர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஸோ வின் பண்ணுறது நீங்களாக கூட இருக்கலாம். Thank you.